கோடி வகை பேரு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் உன்னை. பாதையிலே போகையிலே தோன்றுவாள், சோகமுனை தீண்டையிலே தேற்றுவாள்.
பச்சை புடவைக்காரி இச்சையருளும் தாயே, பாதாளம் ஆகாயம் ஆளுவாள். பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
மதுரையில் ஒரு ராணி மனங்களில் வருவாய் நீ, பூவுலகம் யாவையும் நீ காக்கிறாய். தின தினம் உனை தேடி வருபவர்களும் கோடி, தீராத சோகங்களை தீர்க்கிறாய். ஏதேதோ தோற்பு நீதானே காப்பு, மாறாதோ மாட்டிவிடும் பாவமே, நீ பாராய் ஓடிவிடும் யாவுமே.
பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
கோடி வகை வேறு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் உன்னை.
என்னம்மா, நான் சொன்ன பலகாரம் எல்லாம் தயார் பண்ணிட்டியா?
ஆ,
ஆ, சீக்கிரமா சீக்கிரம் ஆகட்டும், அவங்க வர நேரமாச்சு.
பண்ணிக்கிட்டே இருக்கேங்க.
ஆ ஆ
எதுக்குங்க இவ்ளோ பரபரப்பு?
ஆ எதுக்கா? அவனை பார்த்து பல வருஷம் ஆச்சு.
ம்.
சின்ன வயசுல நாங்க எப்பவும் ஒன்னா தான் சுத்துவோம். எனக்கும் அவனுக்கும் தான் எப்பவுமே படிப்புலையும் பந்தயத்திலையும் போட்டி வரும். உனக்கு அவனை ஞாபகம் இருக்கான்னு தெரியல. ஒரு நிமிஷம் இரு. ஆ
ஏங்க, உங்க சின்ன வயசு சிநேகிதனை சந்திக்கணும்னு நானும் ஆர்வமா தான் இருக்கேன்.
ஆ நீயா? எதுக்கு?
ம். சின்ன வயசுல நீங்க என்னெல்லாம் வாழ்த்தனம் பண்ணீங்கன்னு நானும் தெரிஞ்சுக்க வேண்டாமா?
நான் ஒன்றும் அவ்வளோ வாழ்த்தனம்லாம் பண்ணல, அவன் தான் பண்ணுவான். ஆனா என் மேலேயே பழி வந்துடும், ரெண்டு பேருக்கும் தண்டனை கிடைச்சிரும்.
ஆ.
அதுக்கப்புறம் அவன் என்னை சமாதானப்படுத்துறதுக்கு ஸ்கூல் வாசல்ல போய் மிட்டா சாக்லேட்லாம் வாங்கி தருவான். அது ஒரு காலம். ஆ, இங்க பாரு எப்படி இருக்கான் பாத்தியா?
ஏங்க பார்க்க ரொம்ப குண்டா இருக்காரேங்க.
ஆ, நல்லா சாப்பிடுவான்.
ஆ.
அப்பா அவனை பார்த்தா என் ஸ்கூல்ல எல்லா பசங்களுக்கும் பயம். அதுவும் இனிப்புனா விரும்பி சாப்பிடுவான்.
ம், அதனாலதான் என்னை இவ்ளோ பலகாரம் பண்ண சொன்னீங்களா?
ஆ, பின்ன எப்படி எல்லாத்தையும் அவன் காலி பண்றான்னு பாரேன்.
ம்.
ஏய், ஆட்டோ சவுண்ட் கேக்குது, வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ சரி சரி.
இது பிடி. ஆ
டேய், என்னடா அப்படி பாக்குற?
ஆ
நான் தான் பாண்டுரங்கன், தெரியலையா என்ன?
பாண்டு.
வா.
டேய் பாண்டு, நல்லா இருக்கியாடா? எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்டா. அடையாளம் தெரியலையா?
ஆமாண்டா, சுத்தமா அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. ஏன் இப்படி ஆயிட்ட? சரி சரி, அப்புறம் பேசிக்கலாம். வாங்க, முதல்ல உள்ள வாங்க. வாங்கம்மா, உள்ள வாங்க. வாங்க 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 வாங்க, முதல்ல உள்ள போங்க. வாடா வா.
வணக்கம்.
ஏம்மா, நான் சொன்னேன்ல, என் நண்பன்
ஆ
வணக்கம்மா.
பாண்டுரங்க, இவன் தான். இவங்க அவன் ஒய்ஃபு.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க.
இந்தாங்க.
ஆ இருக்கட்டும், உட்காருங்கம்மா.
ம்.
உட்கார்றா.
உட்காருங்க.
ம்.
ஒரு நிமிஷங்க, இதோ வரேன்.
ஆ நீ போ, நான் பார்த்துக்கிறேன். ஆ ஆ அப்புறம் ஆமா, அதே வீட்டில் தான் இருக்கியா இல்லை மாறிட்டியா?
இல்லடா, வீடு மாறிட்டேன்.
அப்படியா, சொந்த வீடு தானே?
ஆமா, சொந்த வீடு தான்.
ஆ சரி சரி. அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு பத்மநாபன் ஃபோன் பண்ணான்டா.
எப்படி இருக்காண்டா அவன்?
எடுத்துக்கங்க.
நல்லா இருக்கான், இந்த ஊரில் தான் இருக்கான்.
ஓ, பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு.
ஆமாம் ஆமாண்டா, நம்ம மீட் பண்ணியே பத்து வருஷமாச்சே.
ஆமாண்டா.
இந்தாங்கம்மா, இந்தா.
இருக்கட்டும்.
என்னடா இதெல்லாம்?
உனக்கு பிடிக்கும் தாண்டா எல்லாத்தையும் பண்ணியிருக்கே. உனக்கு தான் இனிப்பு பிடிக்குமே.
எனக்கு இதெல்லாம் வேணாண்டா.
என்ன வேண்டான்னு சொல்றீங்க? நீங்க வரீங்கன்னு சொல்லி இதெல்லாம் உங்களுக்காக ஸ்பெஷலா பண்ணது. கொஞ்சமாவது சாப்பிடுங்க.
அட சாப்பிட்றா. ஆ இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க.
ம்.
ஆ
இப்போ நான் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுடா.
டேய் ஏண்டா? ஏம்மா, நீ அவங்கள கூட்டிட்டு போயிட்டு நம்ம வீடை காட்டேன்.
ஆ ம் சரிங்க.
அப்புறம் நம்ம பூஜை ரூம்ல மீனாட்சி அம்மன் குங்குமம் பிரசாதம்லாம் இருக்கு, எடுத்துக்கொடு.
ஆ ம் சரிங்க.
சரியா? ஆ
வாங்க
ம்.
பாருங்கம்மா.
வாங்க.
டேய், என்னடா ஆச்சு உனக்கு? ஆள் வேற டல்லாயிட்ட.
உன் மீனாட்சிக்கு என் மேல கருணையே இல்லடா.
என்ன ஆச்சுன்னு சொல்லுடா.
பேங்க்ல மேனேஜருங்கிற முறையில பல கம்பெனிகளுக்கு லோன் கொடுத்தேன். அந்த கம்பெனிக்கு நஷ்டமானதுனால கொடுத்த லோன் எதுவுமே திரும்ப வரல. அதனால என்ன சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கடா. ஏற்கனவே சுகரு, பிபி, கிட்னி ப்ராப்ளம், இப்ப பாரு டயாலிசிஸ் வேற பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரியா சாப்பிட கூட முடியலடா. கஷ்டப்படுற எவ்வளோ பேரு நியாயமா லோன் கேட்டு என்கிட்ட வந்தப்போ நான் தான் பேராசப்பட்டு அவங்கள ரிஜெக்ட் பண்ணிட்டு மத்த கம்பெனிஸ்க்கு லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தேன்டா. அப்போ நான் செஞ்ச பாவத்தை தான்
என்னன்னு சொல்லுடா.
ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்ல இருக்கேன்டா நான். ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் தேவைப்படுது.
எவ்வளோ தேவைப்படுதுடா சொல்லு, நான் வேணா அரேஞ்ச் பண்றேன்.
டேய், அது பெரிய தொகைடா. உனக்கு நிறைய பேரை பழக்கம் இருக்கு. அவங்க மூலமா எனக்கு ஏதாவது பணம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தனா ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும்டா. நிறைய இடத்துல ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். உங்ககிட்ட மட்டும்தான் பாசிட்டிவா எதிர்பார்க்கறேன்.
டேய், பாசிட்டிவாவே இருடா, என்னால் என்ன முடியுமோ பண்றேன்.
வீடெல்லாம் பிடிச்சிருக்கா?
ஆ ஆ வாங்கம்மா, வாங்க உட்காருங்க.
நாங்க கிளம்புறோம்டா.
கிளம்பிட்டியா? என்ன கிளம்புறேங்கிற?
வரோம்மா.
என்னங்க அதுக்குள்ள?
நீ எனக்கு நண்பனா கிடைச்சதுக்கு நான் ரொம்ப பாக்கியம் பண்ணிருக்கேன்டா.
ஏ, கவலைப்படாத, சரியாயிடும்.
கிளம்புறேன்டா, வரோம்மா.
ம், வாங்க
ஆ வாங்கம்மா, இவங்களை அனுப்பிட்டு வரேன்.
வரேங்க.
வாங்க.
ஆ
என்னங்க, சின்ன வயசு ஃப்ரெண்டுன்னு சொன்னீங்க, இனிப்பெல்லாம் விரும்பி சாப்பிடுவார்னு இதெல்லாம் பண்ண சொன்னீங்க. வந்தாங்க, எதுவுமே சாப்பிடாம உடனே போயிட்டாங்க. ஏங்க, போட்டோலயும் நேர்லயும் இவ்ளோ வித்தியாசமா இருக்காரு. ஏங்க, எதுக்காக நீங்க அவங்க வைஃப திடீர்னு வீட்டை சுத்தி காட்ட சொன்னீங்க?
ஆ பாண்டு என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு நினச்சி தயக்கமாக உட்காந்துருந்தான். அவன் ஒய்ஃப் முன்னாடியும் உன் முன்னாடியும் எப்படி என்கிட்ட உதவி கேட்கறதுன்னு தவிச்சான். எனக்கு புரிஞ்சிருச்சு. அதனால தான் உன்னை வீட்டை சுற்றி காட்ட சொன்னேன். ஆனாலும் அவனுக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு நான் கனவுல கூட நினைக்கல.
ம்.
பாண்டுக்கு ஏன் இந்த நிலைமை? அவன் கேட்கிற பொருளாதார உதவி செய்யற நிலைமையில கூட நான் இல்லை. எப்படி இருந்தவன் அந்த பாண்டு, ஏன் இப்படி கஷ்டப்படணும்?
ஐயா, கடலை வேணுமா?
இல்லை வேணாமா,
பத்து ரூபாதான் ஐயா, வாங்கி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
என் உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, வேணாமா.
ஹம், எனக்கு தெரியும், காலையில நடந்ததை நினைச்சு புலம்பிட்டு இருக்க.
தாயே, தாயே, அம்மா,
கடலை வாங்கி சாப்பிட்டாதான் உன் மனசுல இருக்கிற கேள்விக்கு பதில் சொல்லுவேன். ம்,
நன்றி தாயே.
காசு
என்ன தாயே?
குடு.
இந்தாங்க.
ம், உட்காரு. எதுக்கு உனக்கு இவ்வளவு குழப்பமும் வருத்தமும்?
உங்களுக்கு தெரியாதா தாயே, என் மனக்குமுறல் என்னன்னு நான் சொல்லிதான் தெரியணுமா?
அழற பிள்ளைக்குதான் பால் கிடைக்கும்.
அம்மா, என் நண்பன் ரொம்ப நல்லவன். அவனுக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை? நல்லா வாழ்ந்தவன் அவன் திடீர்னு இப்படி ஏன் கஷ்டப்படுறான்? இதுக்கெல்லாம் யார் தாயே காரணம்?
அம்மாடியோ, கொஞ்சமா கடலை வாங்கிட்டு. ஹம், சரி, சொல்கிறேன் கேள். அவரவர் வாழ்க்கையில் நடக்கும் நல்லது கெட்டதுக்கு அவர்களே பொறுப்பு. அவர்கள் கர்ம வினையே காரணம்.
கர்ம வினையா? எப்படி தாயே?
ஆமா, ஒருவனுக்கு வாழ்க்கையில் அவன் நினைத்த இடத்தை அடைய எல்லோருக்கும் தகுதியும் திறமையும் இருக்கிறது. ஆனால் அதை வைத்து அவர்கள் செய்யும் நன்மை தீமையை பொறுத்து கர்மா அவர்களை வந்து சேரும்.
ஒன்னும் புரியல தாயே.
<laughs> அதோ அவனை பார்.
யாருமா அவரு? இப்ப அவரு இவ்ளோ சோகமா இருக்காரு.
அவன் வாழ்வில் செய்த கர்ம பயனை அவன் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான்.
அப்படி என்ன துன்பம் அவர் வாழ்க்கையில நடந்தது?
அவன் துன்பத்திற்கு காரணம் அவன் செய்த வினையே. வினையை விதைத்தவன் வினையைத்தானே அறுப்பான்.
புரியலம்மா.
அவன் பெயர் சுந்தர். அவன் வாழ்வில் இதுவரை நடந்ததை பார்.
என்னடா ஆச்சு?
டேய், டாக்டர் எங்க கம்பெனி மாத்திரைக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரா. ஆர்டரை வேற கேன்சல் பண்ணிட்டாரு.
குவாலிட்டியான மெடிசன் தானடா, அப்புறம் என்ன அதுக்கு?
போன வாரம் கொடுக்க வேண்டிய கமிஷனே இன்னும் வந்து சேரலையாம்.
காசு கொடுக்காம இந்த உலகத்துல என்னடா நடக்கும்? கேட்குற காசை கொடுத்துட்டு வர வேண்டியது தானே.
டேய், அவர் சேல் ரேட்டை விட அதிகமாக கமிஷன் கேட்கிறாரா, என்னடா பண்றது?
ஓ,
இந்த மாசம் மட்டும் டார்கெட்டை முடிக்கலன்னா என் சம்பளத்தை தாண்டா பிடிப்பாங்க. குழந்தைக்கு வேற ஃபீஸ் கட்டணும்.
ஹாய்டா.
வா மச்சி, உனக்கு என்னாச்சு?
ஹாய்டா. ஹாய்.
ஹாய்டா.
ப்ராடக்ட் நல்ல ரிசல்ட் இருக்குன்னு மொத்த ஆர்டரும் என்கிட்டே கொடுத்துட்டாங்கடா. ஸோ இந்த மாதம் டார்கெட் முடிஞ்சுடா.
எவ்வளோடா கமிஷன் கொடுத்த?
டேய், என் டாக்டர் கமிஷனே வேணான்னு சொல்லிட்டாரா. நல்ல ரிசல்ட் இருந்தால் போதும்னு சொல்லிட்டாரு. ரொம்ப நல்லவராக இருக்காரா அவரு.
ம்,
ஆமாம், இவன் ஏன் சோகமாக இருக்கான்?
நீ நல்ல டாக்டரை பார்த்துட்டு வர சந்தோஷமா இருக்க, எனக்கு அப்படியா?
ஒரே ஆஸ்பத்திரியில் தான் ரெண்டு பேரும் வேலை செய்கிறாங்க. ஆனால் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்களா?
இந்த தொழிலில் புனிதமாக சேவைலாம் செய்கிற பல பேருக்கு நடுவில் இப்படியும் சில பேர் இருக்காங்கடா.
அப்போ இந்த மாசம் இன்சென்டிவோட கமிஷன் வேற.
<laughs>
உனக்கு நல்ல காலம்டா, கடவுள் உன் பக்கம்தான் இருக்காரு.
டேய், நான் என் தொழிலுக்கு நேர்மையாக இருக்கேன்டா. நடக்கிறதும் நல்லதாக இருக்கு.
எனக்கு ஒரு உதவிடா, குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும், ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்தா கூட அடுத்த மாசம் திருப்பி தந்துடுறேன்டா.
ஆ ஆ டேய், கண்டிப்பாக தரேன்டா.
ரொம்ப தேங்க்ஸ்டா.
ஹலோ,
எங்க இருக்கீங்க?
இதோ வந்துடுறேம்மா, பக்கத்தில் தான் இருக்கேன். ப்ளீஸ் கோச்சிக்காத.
என்னடா மச்சி, கேர்ள் ஃப்ரெண்டா?
ஆ ஆமாண்டா, லேட் ஆயிடுச்சுன்னு கோச்சிக்கிட்டாடா.
ம்
சரி, நான் கிளம்புறேன். சீவு மச்சான். ஏ பாய்டா.
பாய்டா.
ம் சரி.
ஹாய். கோவமா பேச மாட்டியா என்கிட்ட?
பேச மாட்டேன் போ.
ஆ, இதை பார்த்து சொல்லு. ஆ ஆ இப்போ பாரு.
ம். எனக்கு வேண்டாம்.
சரி வேண்டானா போ, நானே சாப்பிட்டுக்கிறேன். ஆ,
ஏய், எனக்கு தானே வாங்கிட்டு வந்த?
நீ தான் கோவமா இருக்கல்ல?
அப்ப இருந்தேன், இப்போ இல்ல.
ஓ, ஏன் சாப்பிடாம கையிலே வச்சிட்ருக்க?
நான் என் ரூம்க்கு எடுத்துட்டு போய் தனியா ரசிச்சு தான் சாப்பிடுவேன்.
இது வரைக்கும் நீ என் முன்னாடி சாக்லேட் சாப்பிட்டதே இல்லையே.
I hate sweets. ஆனா இது எனக்கு ஸ்பெஷல், என் ஃபியூச்சர் ஹஸ்பண்ட் கொடுத்ததுனால.
ஓ,
ஆமா, நம்மளோட லவ் மேட்டர் உங்க வீட்ல சொல்லிட்டியா?
ம், இன்னும் இல்லை.
ஏய், உனக்கு பொண்ணு பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்ன?
ஆமாம், என் ஃபேமிலியில் இது வரைக்கும் யாருமே லவ் மேரேஜ் பண்ணதே இல்லை. அதான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. என்ன, ஏன் சோகமாயிட்ட?
சுந்தர், இந்த உலகத்துல உன்னை விட்டா எனக்கு வேற யாருமே இல்ல. அப்பா, அம்மா, சொந்தம் பந்தம், எனக்கு எல்லாமே நீதான். ஆசிரமத்திலே வளர்ந்ததுனால எனக்கு பெருசா ஃப்ரெண்ட்ஸுங்க கூட யாரும் கிடையாது. எனக்கு எல்லாமே நீதான். என்ன விட்டுற மாட்டல்ல?
ஹே, என்ன பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிகிட்டு இருக்க? நிச்சயமாக நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன். கொஞ்சம் டைம் கொடுன்னு தானே கேட்குறேன் உங்ககிட்ட. என் மேலே நம்பிக்கை இல்லையா?
உன்னை நம்பாம வேற யாரை நம்ப போறேன்? இருந்தாலும் உன் உன்கிட்ட நான் ஒன்று சொல்லணும்.
நீ எதுக்கும் பயப்பட வேணாம். என் ஃபேமிலியை முதல்ல கன்வின்ஸ் பண்ணுவோம். ஒன்று பண்ணலாம், இந்த வீக்கெண்ட் என் ஃபேமிலியை நான் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வரேன். நீ அங்கே வந்துரு. உன்னை பார்த்தா கண்டிப்பாக ஓகே சொல்லுவாங்க.
இது கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகுமா?
கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். வா போகலாம். ஏய் கவிதா, கவிதா, என்னாச்சு கவிதா? கவிதா, கவிதா, என்னை பாரு Kavitha. You all right? Kavitha, Kavitha, என்னை பாரு கவிதா. கவிதா, என்னை பாரு கவிதா. கவிதா, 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 என்னை பாரு Kavitha. Kavitha, Kavitha, you all right? உனக்கு என்னாச்சுன்னு சொல்லு. என்னாச்சு கவிதா? கேட்குறேன்ல.
ஒன்றும் இல்லை, தலை சுத்திருச்சு.
ஹாஸ்பிட்டல் போகலாமா கவிதா?
வேணாம்
உனக்கு இந்த மாதிரி அடிக்கடிக்கு வருதுன்னு சொல்கிற கவிதா, ஹாஸ்பிட்டல் போகலாம் ப்ளீஸ்.
வேண்டாம், I'm all right.
சரி, அப்போ பைக்கில் வேண்டாம், நான் ஆட்டோ கூட்டிகிட்டு வரேன்.
இல்லை, நானே போய்க்கிறேன். நீ உன் ஒர்க்கை பாரு.
சரி, உன் இஷ்டம்.
பாய் சுந்தர்,
பார்த்து.
வரேன்.
இந்த மாத்திரை எதுக்கு இவ கிட்ட இருக்கு? அடிக்கடி மயக்கம் வேற வரும்னு சொல்கிறா. இந்த டேப்லெட்டுக்கு எதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குமோ? ஒன்றுமே புரியலையே.
சுந்தர், இந்த மாதம் ஸ்டாக் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது. ஆர்டர் லிஸ்ட்டை ஃபார்மசியில் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். போகும்போது மறக்காம பர்ச்சேஸ் லிஸ்ட்டை வாங்கிட்டு போங்க. ஏன் சுந்தர், ஏன் அமைதியாக இருக்கீங்க? Anything is wrong?
Nothing doctor, nothing.
இல்லை, ஏதோ டீப்பாக யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கே, ஏதாவது இஷ்யூஸா?
அப்படிலாம் எதுவும் இல்லை டாக்டர், I'm okay. ஒரு சின்ன கன்ஃபியூஷன். ஆம் ஆம் டாக்டர், இது டயபெட்டிக் யூஸ் பண்ணுற டேப்லெட்ஸ், இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்ல முடியுமா?
இது ரொம்ப ஹை டோசேஜ் டேப்லெட் ஆச்சே, ஏன் கேட்குறீங்க?
இல்லை டாக்டர், இந்த டேப்லெட் கம்பெனிலேருந்து ஆஃபர் வந்திருக்கு, அதான் மார்க்கெட்டில் இதோட டிமாண்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு.
இது ஹை டோஸ் டேப்லெட் சுந்தர். இதை கண்டினியூவாக சாப்பிட்டா லைஃப் லாங் பேஷண்ட் எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும். அதனால இந்த டேப்லெட்டுக்கு மார்க்கெட்டில் டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்தி.
இந்த டேப்லெட் எதுக்காக சாப்பிட்ணும் அவ? டாக்டர், இந்த டேப்லெட் சாப்பிட்ற பேஷண்ட்டுக்கு குழந்தை பிறந்தா அவங்களுக்கும் டயபெட்டிஸ் வருமா?
கண்டிப்பாக வரும் சுந்தர், உங்களுக்கு தெரியாதது இல்லைங்களே.
ஓ ஆ thank you doctor. நான் போகும்போது பிஏ வாங்கிட்டு போயிடுறேன்.
ம்
இவளுக்கு இந்த நோய் இருந்தால் அது என் குழந்தையில பாதிக்கும். இந்த டேப்லெட் சாப்பிட்ற பேஷண்ட்டுக்கு குழந்தை பிறந்தா அவங்களுக்கும் டயபெட்டிஸ் வருமா?
கண்டிப்பாக வரும் சுந்தர், உங்களுக்கு தெரியாதது இல்லைங்களே.
அம்மா, ரெண்டு முழம் பூ கொடுங்கம்மா.
சொல்லுமா. உனக்கா சாமிக்காமா?
சாமிக்குதாம்மா.
ம்,
எவ்வளோம்மா?
ஒரு முழம் முப்பது ரூபாமா.
சரிம்மா.
கொஞ்சம் நிறையவே இருக்கு, சரியா?
சரிங்கம்மா.
இந்தாம்மா. அழகா மகாலட்சுமி மாதிரி இருக்கு. நீயும் கொஞ்சம் பூ வச்சுக்கம்மா.
சரிம்மா.
இந்தாம்மா.
சில்லறை வேண்டாம்மா, மீதியை நீங்களே வச்சுக்கோங்க.
உனக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சு புள்ள குட்டியோட நிறைஞ்ச வாழ்க்கை வாழணுமா.
சரிம்மா.
போயிட்டு வாமா.
நல்லா இருங்க. வாங்க. யார் பேருக்கு?
சாமி பேருக்கே அர்ச்சனை பண்ணிடுங்க.
அம்மையே போற்றிவோம், அம்பிகையே போற்றிவோம், அனுகிரக மாரியே போற்றிவோம்.
அம்மா, இன்னைக்கு என் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான நாள். நான் சின்ன வயசுலேருந்து உன்கிட்ட வேண்டிக்கிட்டது இது ஒன்று தான், எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுன்னு. அது இப்போ கிடைக்க போகுது. ரொம்ப நன்றி தாயே.
ஓம் ஏகாந்த முத்துமாரியே போற்றி போற்றி. கணம் தரும் கல்வி தரும் பொருளாலும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஓம் சக்தி பராசக்தி.
ஏன் எடுக்கல? என்ன ஃபோனை கட் பண்றான்? வண்டியில வந்துட்டு இருப்பானோ? எப்பவுமே லேட் தான். வரட்டும், இன்னைக்கு வச்சுக்கிறேன். என்னாச்சு, இவ்வளோ நேரம் ஆகியும் இன்னும் வரல?
அப்படி என்ன பண்றான்?
இந்தம்மா பிரசாதம்.
இல்ல பரவாயில்ல, வேணாமா.
சாமி பிரசாதம் வேணான்னு சொல்லாதம்மா.
ம்.
சரிம்மா.
டேய், என்னடா ஆச்சு?
ஆ
காலையில இருந்து இப்படி ரூம்குள்ள தனியா இருக்க, ஏதாவது பிரச்சனையா? எதுவா இருந்தாலும் சொல்லுப்பா.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் நல்லா தான் இருக்கேன்.
நீ எதையோ மறைக்கிற. ஆமா, இன்னைக்கு ஏதோ முக்கியமான விஷயமா யாரையோ பார்க்க போறேன்னு சொன்ன, என்ன ஆச்சு?
அது ஆ அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா.
பொண்ணு போட்டோ கொடுத்து பார்க்க சொன்னனே, பாத்தியா?
பா, இப்போ எனக்கு கல்யாணம் வேணான்னு நான் எத்தனை தடவை சொல்கிறது? எனக்கு எப்போ தோணுதோ அப்போ நான் பண்ணிக்கிறேன்.
பண்ணிக்கப்பா, எப்ப வேணா பண்ணிக்கோ. ஆனா அது வரைக்கும் நாங்க இருப்போமான்னு தெரியல.
என்னப்பா
ஆமாம்பா, இப்பவே கழுத்து வலி மூட்டு வலின்னு புலம்பிக்கிட்டு இருக்கோம். உனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு கடமையை செய்யலான்னு பார்த்தா அது தப்பா?
உங்களுக்கு என்ன, இப்போ நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளோதானே?
ஆமாப்பா, பொண்ணு பெரிய இடம், நல்ல பொண்ணா இருக்கா, நம்ம குடும்பத்துக்கும் ஏத்தவ. நீ சரின்னு சொன்னா பேசி முடிச்சிடலாம்.
ஆ சரிப்பா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறது தான் உங்களுக்கு சந்தோஷம்னா நீங்கள் பார்த்த பொண்ணு எனக்கு ஓகேப்பா.
இது போதும்பா, இப்பவே பொண்ணு வீட்டுல பேசி முடிச்சிடலாம்.
ஆ
குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றா. காலையில இருந்து வெறும் வயிற்றுல இருக்க, சீக்கிரம் வா.
ஆ ஆ ஒன்று பண்ணலாம், இந்த வீக்கெண்ட் என் ஃபேமிலியை நான் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வரேன், நீ அங்கே வந்துடு. உன்னை பார்த்தா கண்டிப்பாக ஓகே சொல்லுவாங்க.
அம்மா, கோயில் நட சாத்தியாச்சு, மெயின் கேட்டை பூட்ட போறோம்.
ம்.
நீங்க கிளம்புறீங்களா?